செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, சித்திரை நட்சத்திரத்தின் தேவதை துவஷ்டா என்று சொல்லக்கூடிய தேவதை. அந்த தேவதை என்பது வேத காலத்து தேவதை. ஆனால் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சக்கரத்தாழ்வார். ஆகவே சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை ஏற்படும் என்பது உறுதி. அடுத்து இந்த வருட ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு கன்னி ராசியும், சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் துலா ராசியும் அமைய இருக்கிறது. இந்த கன்னி ராசி துலா ராசி பாதி பாதியாக அமைகிறது. இந்த வருடம் துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு மிக அதிகமான நன்மை, கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஓரளவு குறைவான நன்மை தான் இருக்கிறது. ஆக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களை, சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல மேன்மை இருக்கிறது. பொதுவாக சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருஷ்டி தோஷம் இருந்தாலும் வெற்றியும் உங்களை தேடித்தான் வரும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குரு பகவான் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களுக்கு பத்தாம் இடத்திலே வருகிறார். சித்திரை மூன்று நான்கு பாதங்களுக்கு அஷ்டம் குரு விலகி ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். ஆக குருவுடைய பவர் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. முக்கியமாக சித்திரை நட்சத்திர நிச்சயத்த நட்சத்திரத்துக்கு கிரகம் என்று பார்த்தால் செவ்வாய், செவ்வாய்க்கு அனுகூலமான கிரகம் என்று பார்த்தால் இந்த குரு பகவான். ஆகவே குரு பெயர்ச்சி சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் ஏற்படுத்தாது என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் சனி பெயர்ச்சி என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறது. அந்த சனி பெயர்ச்சி என்பது சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கண்டக சனியும், சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனியும் லட்சுமிகரமாக அமைய இருக்கிறது. ஆக சனி பெயர்ச்சி என்பது சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களை விட சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகமாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சிகள் இந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, துலாத்திலே அதாவது துலா ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்துக்கே இந்த ராகுகேது பெயர்ச்சி நல்ல அருமையாக பிரச்சனை இல்லாத ஒரு ராகுகேது பெயர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்து சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலே குருபலம் இருக்கிறது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது தை மாதம் பங்குனி மாதம் வரை, தை முதல் பங்குனி வரை குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே உங்களுக்கு திருமணமாகாத சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு சித்திரை நிச்சயமாக திருமணம் கைகூடும். அடுத்து சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய நேரம் என்று பார்த்தால் ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்கள், அதாவது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மூன்று மாத காலங்களில் நிச்சயமாக திருமணமாகாத சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் திருமணம் கைகூடி அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில் நன்றாக விருத்தி அடையும். ஆனால் சிறிது திருஷ்டியும் இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருந்தாலே தொழில் நிச்சயம் வெற்றி அடையும். வேலை கிடைக்காத படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். சிறிது சிரமப்பட வேண்டியிருக்கும், ஆனால் கச்சிதமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் கச்சிதமாக மாணவர்கள் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் நல்ல கல்லூரிகளை இடமும் கிடைக்கப் பெறுவார்கள். விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல், சென்ற வருடத்தை விட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயிகள் இந்த வருடம் நல்ல மகசூலை பெறுவார்கள். பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றி வாகை சூடுவார்கள். இந்த வருடம் நினைத்த காரியத்தை சாதிப்பார்கள். கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கும் இடமாற்றம் கிடைக்கும். இந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். உத்தியோக உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மருத்துவ உதவி தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, சாதாரணமாக அவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கருவுற்றால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு அந்த தோஷம் என்பது அறவே கிடையாது. இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறக்கூடிய வருடமாகத்தான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்து சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்து கன்னிராசியிலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருமோகூர் சென்று சக்கரத்தாழ்வாரையும் அங்கே இருக்கின்ற பெருமாளையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். இந்த வழிபாட்டின் மூலமாக சித்திரையிலே பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. அதில் முக்கியமாக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை ஒரு முறை அல்ல, அவர்கள் ஒவ்வொரு வாரமும் பிரதி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய்தீபம் ஏற்றி விட்டு வாருங்கள். அதன் மூலமாக திருஷ்டி விலகி நன்மைகளை பெற முடியும். இவ்வாறாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.